அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் மீரா அவர்கள். தமிழாமோ திங்கள் முகமங்கை விரல் தீண்டித் தரும் இனிமை, தெங்கின் குலை இளநீர் சுவை தேக்கித் தரும் இனிமை, செங்கல் தரும் இனிமை, நலன் தேமான் தரும் இனிமை, எங்கள் தமிழ் இனிமைக்கொரு இணையாய் வருமாமோ? கடலில் விளை முத்தும் நில கருவில் விளை பொன்னும் தொடவும் முடியாமல் முகில் தொட்டே விளை சாந்தும், தொடரும் மலை கூட்டம் விளை தூய்மை நிறைமணியும், சுடரும் தமிழ் உயர்வுக்கிணை சொல்லத் தகுமாமோ? குயிலின் மொழி குழலின் மொழி, குயிலின் மொழி குழலின் மொழி குழந்தை மொழி, கட்டில் துயிலும் போது இசைக்கும் இளந்தோகை மொழி, கேட்டுப் பயிலும் ஒரு கிளியின் மொழி, பன்யால் மொழி, எல்லாம் உயிரில் எமதுள்ளத்தில் உரமூட்டும் தமிழாமோ? ஆ பசும்புல்லை மேய்வதினால் என்னை நீங்கள் பசு என்பீர். என் பேரோ காரணப்பேர். முகுந்தனின் முன்னோனாம் மனுவின் மைந்தன் முறை தவறி தேரோட்டி என் இனத்தின் சிசுமாய்த்தான். ஆராய்ச்சி மணி அடித்தேன் செவியுற்ற சோழனோ ஓடோடி வந்தான். பசுவா ஆராய்ச்சி மணி அடித்ததென்று பார்த்தே ஆ என வியந்தான். ஆ ஆனேன் நான். பெண் பால் நான், என் பாலை உண்டே நீங்கள் பெரும்பாலும் உறங்காண்பீர். நீங்கள் தாய்ப்பால் உண்பதெல்லாம் ஒரு பருவம், ஆனால் என் பால் உயிர் போகும் வரை பருகி வருவீர். இந்த பண்புணர்ந்தே குறளுக்கு முப்பால் என்று பழந்தமிழர் பெயரிட்டார். ஆனால் இன்று பண்பாட்டில் மிக மட்டம் நீங்கள். கன்றுப்பால் கூட குடிப்பதற்கு விடுகின்றீரா நீர்? அந்தி அடிவானம் சிரிக்கிறது, மோதி மோதி ஆயிரம் ஆயிரம் வாள் முழக்கம். முடிவான பெருங்கலிங்க போர்க்களத்தின் முகமாக சிவக்கிறது. மினுக்கும் வைரப் பொடியான விண்மீன் ஒவ்வொன்றாய் தோன்றி புன்னகையை விரிக்கிறது. யானை கொம்பு வடிவமான பிறைத்திங்கள் மேகம் கீறி வருகிறது, வளர்கிறது. வாழ்க அந்தி. காலை மலர் கதிரவனின் பிரிவுக்காக கண்ணீர் வடிக்கிறது. காத்திருந்த மாலை மலர் மாப்பிள்ளை மதியை கண்ட மகிழ்ச்சியில் சிலிர்க்கிறது. கண் பறிக்கும் சோலை மலர் வண்டுக்கு தேனை ஊட்டி தூங்க வைக்க பார்க்கிறது. வனப்பு வாழும் சோலை மலர் குழு ஒன்று குடத்தை தூக்கிச் செல்கிறது சித்திரத்தேர் போலே. காக்கைக்கு தன் சாதி என்று தமிழ் கவிஞன் பாரதியும் முன் ஜாதியைக் கண்டு உவகையுடன் பாட வைத்தாய். பாடத் தெரியா பறவையே, காடு மலையெங்கும் கண்டபடி சுற்றிய பின் கலைஞான பண்டிதன் என் வீட்டிற்கு வாழுகின்ற வீட்டுச் சுவர் மீது வேந்தனைப் போல் வீரமுடன் வந்தே அமர்கின்றாய். வந்த வேகத்தில் நீ முந்தி எழுப்புகின்றாய் கா கா என்னும் முழக்கம். என்ன கருத்தில் நீ கா கா என்கிறாய்? என்னை கா என்றோ இயம்புவாய்? மாட்டாயே. எண்ணம் புரிகிறது. சூழ்ந்து வரும் ஏழ்மையினால் உண்ண உணவின்றி வாடும் உயிர்களைத்தான் கா என்பாய் போலும். கவிதை திருநாட்டை கா என்பாய் போலும். கருங்குயிலின் அண்ணனே, நன்றி, வணக்கம்.